பழனியில் மூலவர் தண்டாயுதபாணிக்கு தினமும் 6 முறை 6 விதமான அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. இவற்றில் முருகப்பெருமானை எந்த கோலத்தில் தரிசனம் செய்தால் என்ன பலன் தெரியுமா? காலை 6:30 முதல் 7:15 வரை சந்நியாசி அலங்காரம். சந்நியாசி கோலத்தில் முருகனை தரிசித்தால் சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கும். காலை 8 முதல் 8:30 வரை வேடன் அலங்காரம். எதிரிகள் தொல்லை, பயம் ஆகியவை நீங்கும். காலை 9 முதல் 9:30 வரை பாலசுப்பிரமணியர் அலங்காரம். குழந்தை வரம் கிடைக்கும். பகல் 12 முதல் 12:45 வரை வைதிகால் அலங்காரம். நோய்கள், மனக்குழப்பங்கள் நீங்கும். மாலை 5:30 முதல் 6:15 வரை ராஜ அலங்காரம். தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், வீடு கட்ட, புது வீட்டில் குடியேற. இரவு 8:30 முதல் 9 வரை புஷ்ப அலங்காரம். வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும். இரவு முழுவதும் இரக்கால சந்தன அலங்காரம். இதில் வயதானவர் தோற்றத்தில் முருகன் காட்சி தருவார். ஆண்டி கோலத்தில் முருகனை தரிசித்தால் வழக்குகளில் வெற்றி.